அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப சோகமாக இருக்கேன்.
ஆஹா, இவன் அவன்ல.
அனைவருக்கும் வணக்கம்.
என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு தற்குறி கூட்டமும் தற்குறி கூட்டத்துக்கு தலைவனும் நான் பார்த்ததே கிடையாது.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க, நிப்பாட்டாதீங்க. என்ன சார் நீங்க? ச்சே.
ஏன்டா நிப்பாட்ட வேண்டாங்கிற?
ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கேன் சார்.
நானும் மனுஷன் தானே.
நானும் மனுஷன்தானே. நான் சோகமாக இருக்கேன்.
சாரி.
அந்த சோகம் என்னன்னு பார்ப்போம் வாங்க.
உன்கிட்ட நான் கேட்டது ஒரு நாள் லீவு தானே, பிறந்த நாளைக்கு கேட்டா நிரந்தரமாவே அனுப்ப பாக்குற.
தவெக தலைவர்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க தவெக தலைவர் கிடையாது. அவர் பக்கா நடிகர் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும்ல. வசூல் மண்ணே சூப்பர் ஸ்டாருக்கு போட்டி போகிற அளவுக்கு வசூல் போகிறவங்க. அவங்க நடிப்பு திறனை மொத்தத்தையும் இன்றைக்கி இறக்கியிருக்காங்க ஃபுல்லாக. எந்த மாதிரிண்டா இவ்வளோ பேரை கொண்டு குவிச்சிருக்காங்க. சின்ன பிள்ளையில குழந்தைய மிதிப்பட்டு குடலெல்லாம் வெளியே வந்து இப்படி அநியாய சாவுக்கு தலைவராக இருந்தவங்க தான் விஜய். அதை பற்றி கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாமல் இந்த தற்கொலை கூட்டங்களை, இந்த தற்கொலை நண்பா நண்பிஸ் இருக்காங்களா, அவங்கள தூண்டுற மாதிரியான ஒரு காணொலி தான் இது விட்டுருக்காங்க. சும்மாவே அவங்க பைத்தியம் பிடிச்ச ஜாம்பி கணக்கா தெரு தெருவா ரோடு ரோடா விஜய்க்கு எதிரான ஏதாச்சும் ஒரு போஸ்ட் அதெல்லாம் பார்த்தா கிழிச்சு எரிஞ்சுக்கிருக்காங்க. இவங்க வீட்டில் உட்காந்து காணொலி போட்டுக்கே இருப்பாங்க. இதை கேட்டுட்டு இந்த தற்கொலை பையங்க ரோட்லேயும் காட்டுலேயும் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து சுற்றிட்டு இருக்காங்க. அந்த இழப்புக்கு கொஞ்சம் கூட ஏற்றுக்கிறாம இவங்க மனுஷங்க தானே.
படுத்துறாயா படுத்துறா, அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
அப்புறம் சிஎம் சாருக்கு அவங்க அறிக்கை கொடுக்குறாங்களாம். எந்த ஒரு பகையாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் காழ்ப்புணர்ச்சி இருந்தால் என் மேலே காட்டுங்க, இப்போ என்னது ரசிகர் மேலே காட்டாதீங்க, அவங்க பொதுமக்கள் மேலே காட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாதிப்பை உருவாக்குனது நீங்கள் திமுக காரங்க. நாங்கள் நல்லவங்க சொல்கிறேன். அவங்க திருட்டு பையங்களாம் திராவிட பையங்க, நீயும் திருட்டு பையன் திராவிட பையன், ரெண்டு பேரும் ஒரு குட்டையில் ஒரு மட்டன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ரெண்டு பேரும் நம்ம அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிடுவோம், மல்லு கட்டுற மாதிரி மல்லு கட்டிக்கிடுவோம்னு ரொம்ப தெளிவாக இருக்கீங்க.
Excuse me, tea please.
Thanks.
டேய், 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 என்ன வேலை பார்க்கறான் பாரு அவன். டேய், டேய், நார.
இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இன்ன வரைக்கும் விஜய்வை யாரும் கைது பண்ணலை, கைது பண்ணியிருக்கணும். இதே நாம் தமிழர் கட்சியில் திமுக திராவிடத்துக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு காணொலியை விட்டாலோ, ஏதாச்சும் ஒரு அறிக்கை விட்டாலோ, ஏதோ ட்விட்டரில் ஏதோ ஒன்று பதிவு பண்ணாலோ மொதல் ஆளை தூக்கி போய் குண்டர் சட்டம் போட்டு வச்சுருவாங்க. எப்படி தான் அவங்க சட்டம் இந்த சட்டம் பாதிக்கின்றது தெரியாமல். இதே விஜய் இவ்வளோ பேரை கொன்றிருக்காங்க, இவ்வளோ பாதிப்பு உருவாக்குறாங்க, பொதுமக்களையும் இளைஞர்களையும் எண்ணத்தை திசை திருப்புறாங்க, கலவர பூமி ஆக்குறாங்க, தமிழ்நாடை அலங்கோலப்படுத்துறாங்க, இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிருக்காங்க. இந்த திருட்டு திமுக அரசு பேசாமல் வேடிக்கை மட்டும் பார்க்குது. அந்த அல்ல கை லொல்ல கை கூட இருக்கிறவங்களை மட்டும் கைது பண்ணுற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு அலப்பறையை கொடுக்குறக்கு. இதே ஆதவர்ஜுனா சொல்கிறாங்க, விஜய் மீது கைது நடவடிக்கையோ ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்தால் மக்கள் புரட்சி வெடிக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி மக்கள் புரட்சி வெடிக்கிற அளவுக்கு விஜய் அப்படி எனத்தை பிடுங்கினாங்கன்றதான் தெரியல. மக்கள் புரட்சி எதுக்கு வெடிக்கும்டா, நம்ம கிட்ட இருக்க வேண்டியது இனிமேல் இல்லாமலே போயிடும், இது நம்ம திரும்பி நம்ம கிட்ட வரவே வராது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தாத்தே மக்கள் புரட்சி வெடிக்கும். சல்லிக்கட்டுக்கு வெடிச்சிச்சு பார்த்தியா, அது மக்கள் புரட்சி. எந்த ஒரு அதில் அவ்வளோ கூட்டத்தோ அவ்வளோ ஆர்ப்பாட்டத்தில் ஒரு ஆள் மயக்கம் போட்டு வந்தாங்க, உயிரிழப்பு வந்துருச்சுன்னா அது யாரும் தலைவரும் கிடையாது, எந்த ஒரு இதுவும் கிடையாது. தன்னிச்சையா இளைஞரை முன்னெடுத்து நடத்துனது அதே அவ்வளோ பாதுகாப்பாக நடத்திட்டு போனாங்க. அப்படி இருந்த இளைஞர்களை தமிழ்நாட்டு மக்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைங்க அப்படி ஒரு கட்டுக்கோப்பா அழகா இருந்தவங்கள இந்த தற்கூரி கூட்டம் நடிகனுக்காண்டி மக்கள் புரட்சி வெடுக்குன்னு பேசுறாங்க. இதெல்லாம் ரொம்ப நாய்க்கு கூசாதா அவங்கள பேசுறதுக்கு? அப்படி ஒரு முட்டாள் ஆக்கி வச்சிருக்காங்க. இதே மலையை கொள்ளையடிக்கிறாங்க, மண்ணை கொள்ளையடிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு மக்கள் புரட்சி வெடிச்சாலும் நம்ம ஏத்துக்கலாம், திருப்பி நமக்கு வராது. திருட்டு திமுக அது பூரா திருடிக்கிருக்கு. இதே காவிரி தண்ணி வரலண்டா அதுக்கு நமக்கு வராது, கிடைக்காது. அப்படி இதுக்கு மக்கள் புரட்சி வெடிக்கலாம். இதே மாதிரி பல பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் பக்கத்துல வச்சுட்டு ஒரே நடிகனை பத்தி மட்டும் பேசிக்கிருக்காங்க. இது மீடியாக்கள் ரொம்ப இந்த விஜயவை தூக்கி கொண்டாடிக்கிருக்காங்க. எதுக்கு தான் கொண்டாடுறாங்க தெரியல. இப்படி பேசினாரு, அப்படி பேசினாரு, அவன் பாத்ரூம் போறதை மட்டும் தான் எடுக்கல. அப்படி எல்லாத்தையும் எடுத்து மீடியால போட்டு மக்களை, இளைஞர்களை, அந்த தற்கொலை பையங்களை தூண்டி விட்டு இப்படி வேலை பார்த்துட்டுறாங்க. பண்ணுன கொலைக்கு கிட்டத்தட்ட 10 ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி நம்மளுக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு போடி போய் பாஜகலாம் மறைமுகமா அவங்க காலில் விழுந்து ரொம்ப சேஃபா உட்காந்துருக்காங்க. இந்த திருட்டு திமுக அரசு எதுக்கு தான் விஜய் கைது பண்ண மாட்டாங்கன்னு தெரியல. அப்படி அவங்களுக்கு என்ன லிங்க் இருக்குன்னு தெரியல. மறைமுகமான உறவுல இருக்காங்க. யாருண்டா இவங்கள தான் சொல்லணும். திமுகவும் சரி, பாஜகவும் சரி, தவெக தற்கொலையும் சரி. தவெக தற்கொலையை இறக்கி விட்டதே திமுக தான். இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் ஐயா அவர்களை இறக்கி விட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு இப்போ நம்ம தெரியும். கூத்தும் கும்மாளமா அடிச்சு தராங்க. அதே கூத்து கும்மாளம் இதே தவெக தற்கொலை கூட்டம் ஆட போகுது, அலைய போகுது. இதை நம்பி தமிழ்நாட்டு இளைஞரும் சரி, இளைஞரும் சரி, பெண்களும் சரி, இவங்க பின்னாடி போகாதீங்க. ரொம்ப மோசமான ஒரு கட்சி உருவாகிட்டு வராங்க. திமுக அரசு இவ்வளோ பண்ணியிருக்கு, இவ்வளோ அட்டூழியம் பண்ணியிருக்கு. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட திமுக அரசு வரைக்கும் பேசவே கிடையாது. இதே சீமானன் ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசினா போதும் முந்தி அடிச்சுக்கிட்டு வருவாங்க. எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியாது, அப்படி முந்தி அடிச்சுக்கிட்டு வருவாங்க. இதுலேயே தெரியுது தாவேக்காவும் திமுகவும் கூட்டு கையை ஒரு குட்டையில் ஊர்னா மட்டண்டு. தமிழ்நாட்டு மக்களே அனைவரும் நம்ம ஆழ்ந்து சிந்திக்கணும். இந்த விஜய்னு ஒரு பிராண்டுக்காண்டி அப்படி என்னத்த நாட்டுக்கு இத்தனை வருஷமா நல்லது பண்ணாங்கன்னு தெரியல. பெருசா தூக்கி கொண்டாடி பைத்தியமா அந்த பிராண்டுக்காண்டி பைத்தியமாகி திர்றாங்க விஜய் விஜய் விஜய்ன்ட்டு. இதை நம்ம வளர விடக்கூடாது, அடிச்சு ஒழிக்கணும். இப்படி ஒரு ஆட்சியே இப்படி ஒரு கட்சியே முன்னுக்கு வரக்கூடாது. இதை ரொம்ப நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். பெண்களும் சரி, குழந்தைகளும் சரி, இளைஞரும் சரி, இப்போ இருக்கிறவங்க ரொம்ப தப்பான ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலைக்கு போகிறாங்க. பெண்களும் சரி, ஆண்களும் சரி, இந்த மாதிரி ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு கட்சியை வளர விடக்கூடாது தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு மக்கள் நம்ம எல்லாரும் யோசிக்கணும். இந்த மாதிரி கட்சி வேண்டாம் நம்மளுக்கு.